ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் வைத்திருக்கும் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நம்முடைய தேவன் அற்புதங்களை செய்கிறவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றின ஆண்டவர் இப்பொழுதும் அதிசயங்களை செய்கிறவராகவே இருக்கிறார். நீங்களும் விசுவாசத்தோடு முழு உள்ளத்தோடு இயேசுவை நோக்கி கேட்கும் போது உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். உங்கள் நம்பிக்கை இரட்சகர் இயேசுவின் மேல் இருக்குமானால் நிச்சயமாகவே நல்ல முடிவு உண்டாகும். இனி என் வாழ்வில் நன்மை எதுவுமே நடக்க வாய்ப்பே எல்லாமே முடிந்து போயிற்று என்று மன சஞ்சலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையை செழிப்படைய செய்ய லாசருவை உயிரோடு எழுப்பிய ஆண்டவர் இயேசுவால் மாத்திரமே முடியும். சிறிய காரியமோ பெரிய காரியமோ ஆண்டவர் மேல் நாம் நம்பிக்கை வைத்து அவரிடம் கேட்கும்போது அவர் நமது நம்பிக்கையை கனப்படுத்தி அசாத்தியமான காரியத்தை நம்முடைய வாழ்வில் செய்து நமது இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி செய்வார். ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் எல்லாம் நன்மையானதாகவே இருக்கும். ஆண்டவர் நமக்கு கொடாததும் நன்மையானதாகவே இருக்கும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நாம் விசுவாசித்து செயல்படும் போது ஆண்டவர் இயேசு நம் வாழ்வில் செயல்படுவார். நிச்சயமாகவே நன்மைகளை பெற்று மனமகிழ்ச்சியாய் வாழுவீர்கள்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, நாங்கள் உம்மை முழுமையாக நம்பியுள்ளோம். எங்கள் தேவைகளை எங்களுக்கு உங்களுடைய சித்தத்தின்படி தந்தருள ஜெபிக்கிறோம். மனதுருக்கமுள்ள ஆண்டவரே, வருத்தங்களோடும் மனபாரங்களோடும் அலைந்து திரிகிற எங்களை அன்போடு நீர் அழைத்து எங்களுக்கு தருகிற ஆத்ம இளைப்பாறுதலுக்காக துதிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். தேவனே, நம்பிக்கையோடு உம்மிடம் வருகிற எங்கள் பாவங்கள் அக்கிரமங்களை மன்னித்து ரட்சித்தருள ஜெபிக்கிறோம். தகப்பனே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும், மனபாரங்கள் இயக்கங்கள் கவலைகளிலிருந்து விடுதலை பெற்று சந்தோஷமும் மகிழ்வுமான வாழ்க்கை வாழ உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் பெண்கள் குணசாலிகளாகவும் ஆண்கள் கர்த்தருக்கு பயந்து உத்தமமாய் வாழவும், தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிரிவினையின் ஆவியின் கிரியைகள் அழிக்கப்படவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும், பரிசுத்தாவியானவர்கள் உண்டாகும் ரட்சிப்பும் களிப்பும் நிறைந்திடவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். தேவனே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகள் உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் தீய சிநேகிதரின் கூட்டாய்மைக்கும் விலக்கி காத்துக்கொண்டு ஆசீர்வாதமாய் வாழ கர்த்தாவே ஞானம் தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பற்பல வியாதிகளோடும் பற்பல நோய்களினாலும் உடல் பலவீனத்தோடும் எலும்பு மூட்டு தேய்மானத்தோடும் வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு உங்க ஆரோக்கியம் சுகம் வேண்டும் எனவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு பயணம் செய்யவும், கடன் தொல்லையினால் பாதிக்கப்பட்டவர்கள் கடன் இல்லாத வாழ்க்கை வாழவும் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் மூட பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலை பெறவும், மதவாதிகள், மந்திரவாதிகள், பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், வரதட்சணை கொடுமை செய்கிறவர்கள், பொய்யர், தீயர், கள்ளர், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், ஓரின சேர்க்கைக்காரர்கள், வரி ஏய்ப்பு செய்கிறவர்கள், கையூட்டு வாங்குகிறவர்கள் தண்டிக்கப்படவும், தங்கள் தீய வழிகளிலிருந்து மனம் திரும்பி ரட்சிக்கப்படவும் கர்த்தருடைய கரம் இடைபட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு ஏற்ற வேலையும், திருமணமாகாத வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையும் தந்தளவும், பேறுகாலத்திற்காக காத்திருக்கும் ஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், நெடுங்காலமாய் நீடிய பொறுமையோடு குழந்தைக்காக காத்திருப்போருக்கு புத்திர பாக்கியம் கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள் ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், மதமாற்ற தடை சட்டம் அகற்றப்படவும், விசுவாசிகளுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் தண்டிக்கப்படவும், மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், பணித்தளங்களில் தேவ கிரியை நடப்பிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.